வணக்கம்.
தங்களை அழைத்து வரும்படி அரசர் ஆணையிட்டிருக்கிறார்.
என்னையா?
ஆம்.
எதற்கு?
தங்களின் நாதசுர இசையினால் மன்னரின் மனதை மிக மிக கவர்ந்து விட்டீர்கள். அதே இனிய கானத்தை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும், தங்களின் திருமுகத்தை காண வேண்டும் என்று அரசர் அதிக ஆவலோடு இருக்கிறார்.
இனிய கானம் அது என் வாழ்வில் அடியோடு வறண்டு விட்டது. எஞ்சியிருப்பது வெறும் சோக கீதம்தான்.
அப்படி சொல்லாத அமரேந்திரா, மன்னரை சந்திப்பதால் தான் உன் வாழ்வில் இனிமையும் இன்பமும் நீ என்றுமே எதிர்பாராத சகல பாக்கியங்களும் மலரப் போகின்றன.
அப்பா, பொன்னையும் புகழையும் விரும்பக்கூடிய நிலையில் நான் இல்லை. அங்கே செல்லும்படி என்னை வற்புறுத்தாதீர்கள்.
தவறு அமரேந்திரா, மன்னர் உன் தந்தைக்கு ஒப்பானவர். அவருடைய விருப்பத்தை நீ மறுக்கவே கூடாது. உடனே புறப்படு.
சரி அப்பா.
முருகா, மான்முருகா, சண்முகா, குமரப்பெருமானே, கதிர்வேலா, கார்த்திகேயா, என்னவென்று சொல்வேன்? உன் திருவிளையாடலை நான் என்னவென்று சொல்வேன்? அரசரிடமிருந்து அமரேந்திரனுக்கு அழைப்பு. ஆஹா, அவர்கள் தந்தையும் மகனும் என்பதை அறியாத போதே இவ்வளவு பாசமா? சிங்கார வேலவா, என் அமரன் அரசகுமாரன் அபராஜிதா பெற்ற செல்வம் என்பதையும் மன்னர் அறிந்து விட்டான். அமரேந்திரன் அரச பதவி அடைந்து விடுவது நிச்சயம், நிச்சயம். இல்லை, முடியாது. இந்த ஏழை பூசாரி தனியாக வாழ முடியாது. அவனை பிரிந்த ஏக்கத்தால் வாழ முடியாது, வாழவே முடியாது.
ஐயா,
யாரது? சாந்தா, நீ?
எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். நீங்கள் இவ்வளவு கல்லெஞ்சக்காரரா? நான் கனவில் கூட நினைக்கவில்லை.
இல்லை சாந்தா, என்னை அப்படியெல்லாம் நினைக்காதே.
நான் நினைப்பதா? உங்கள் வாய்மொழியாக கேட்டறிந்ததுதானே. உங்கள் சுயநலத்திற்காக, உங்கள் மகன் என்ற பொய்யான உறவும் பாசமும் போய்விடுமே என்பதற்காக இவ்வளவு பெரிய மோசடியை செய்வதற்கு எப்படி ஐயா மனம் துணிந்தீர்கள்?
சாந்தா, நீ நினைப்பது தவறு.
எது தவறு? அரச போகத்தோடு அரண்மனையிலே வாழ வேண்டியவரை ஆண்டியை போல் அனாதை போல் கோவில் மண்டபத்திலே மறைத்து வைத்திருக்கிறீர்களே, இதுதான் தவறு.
இல்லை அம்மா, இந்த ரகசியத்தை நான் மறைத்து வைத்தது என் சுயநலத்திற்காக அல்ல, அமரேந்திரனுடைய நன்மைக்காக. அவனுக்கு எதிரிகளால் ஆபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காக.
அதற்காக ஒரு அரசகுமாரன் இப்படி அகதியாகவே இருந்து அழிய வேண்டுமா? இனி உங்களிடம் பேச்சு பயனில்லை. இதை அரசரிடமே போய் கூறுகிறேன்.
சாந்தா, சாந்தா, அவசரப்படாதே. நான் பல பல ஆண்டுகளாக பாடுபட்டதின் பலனை ஒரே நாளில் பாழாக்கி விடாதே. உன் தந்தைக்கு சமமான இந்த கிழவன் தாழ்வணிந்து கெஞ்சுகிறேன்.
ஐயா, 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 என்னய்யா இது?
கேள் சாந்தா, அரசரிடம் சொல்லும் போது இந்த செய்தி தளபதி நாகதேவனுக்கும் தெரிந்துவிடும். அரச பதவி அடைவதற்காக சதி செய்து கொண்டிருக்கும் அந்த சண்டாளன் அடுத்த கணமே அமரேந்திரனை அடித்து விடுவான் அம்மா, அடித்து விடுவான்.
உண்மைதான். மன்னரை தனியாக சந்தித்து இவர்தான் அரசகுமாரர் என்பதை நாம் முதலில் நிரூபித்து விட்டால்?
அப்படி நிரூபிப்பதற்கு வேண்டிய ஒரே ஆதாரம் என்னிடமிருந்து தொலைந்து விட்டதம்மா.
தொலைந்து விட்டதா? என்ன ஆதாரம்?
அபராஜிதா என்னிடம் அடையாளமாக கொடுத்த சலங்கைகளை அமரேந்திரன் அரியாத்தனமாக மல்லிகாவுக்கு கொடுத்து விட்டானம்மா.
கங்கரா மண்டப போட்டியின் போது காணாமற் போனதாக சொன்னார்களே.
ஆம், அதே சலங்கைதானம்மா, அதே சலங்கைதான். அதை எப்படியாவது கண்டுபிடித்தாக வேண்டும். ஆனால் அதுவரை இந்த ரகசியத்தை உன் மனதிலேயே புதைத்து வைக்க வேண்டும். அமரனுக்கு கூட தெரியக்கூடாது. சாந்தா, எனக்கு வாக்குறுதி.
சரி ஐயா.
தம்பி என்று பொறுத்து பார்த்தேன், தளபதி என்றும் பொறுமை காட்டினேன். தினையளவும் அவன் திருந்தவில்லை. ஆகவே மன்னன் என்ற முறையில் அவனிடம் நடந்து கொள்ள முடிவு செய்து விட்டேன்.
எதிர்காலத்தை பற்றி
எண்ணி பார்த்து பயனில்லை. படைத்தலைவன் பதவியில் இருந்து நாகதேவன் நீக்கப்படுவான். என் அரசாங்கத்திற்கும் அவனுக்கும் உள்ள தொடர்பும் உறவும் துண்டிக்கப்படும். இதுவரை அவன் செய்துள்ள குற்றங்களுக்கு பகிரங்க விசாரணை நடத்தப்படும்.
எனக்கு எதிராகவே படை திரட்ட என்ன ஆர்வமடா உனக்கு? பூசாரி பெற்ற மகன் போராட புறப்படுவதா?
சிரிக்காதே நாகதேவா, பூசாரி பெற்ற மகன் அல்ல. பூசி குளிக்கின்ற மஞ்சள் மணத்தோடு பூமாலை தொடுக்கின்ற பூவையர் கரங்களும் கூட வேளை வரும்போது வெங்குருதி சாக்காட்டுக்கு மஞ்சாமல் போர்க்களத்திலே வேலெடுத்து விளையாடும் என்பதுதான் என் தாய் திருநாட்டின் தனிப்பெருஞ்சிறப்பு. மதுவின் போதையாலும் பதவி ஆசையாலும் மதியிழந்து கிடக்கும் நீ எதை மறந்து விட்டாலும் மரத்தமிழ் வீரர்கள் மறந்துவிட மாட்டார்கள்.
போதும், நிறுத்து, அளக்காதே. இப்போது நீ கூண்டுக்குள் சிக்கிய சுண்டை.
என்னை நீங்கள் நசுக்கி விடலாம். ஆனால் நாட்டு மக்களுக்கு நன்மை பல புரிந்த உத்தமரை, கடமைக்காக கடும் சோதனைக்கு உள்ளாகிய தியாகியை நயவஞ்சகத்தால் வீழ்த்துவிட்டு நீங்கள் நாடாள முயன்றால் அஞ்சை அறியா தமிழினமே அலைகள் போல் கொதித்தெழும். வளையல் அணிந்த கைகள் வாள் ஏந்தும். கோலி எறிந்து விளையாடிய குழந்தைகள் குத்திட்டு எறிவார்கள். உங்கள் கனவு ஒரு காலம் பலிக்காது.
ஆஹா, இளமை பருவம், எழிலான உருவம், ஆனால் இரும்பான உள்ளம். உன்னை பார்க்கும் போது என்னையும் அறியாமல் ஒரு அபிமானம் ஏற்படுகிறது. நீ பேசும் போதோ ஆத்திரம் மூடுகிறது. அமரேந்திரா, என் பாதையில் நீ குறுக்கிடாமல் இருந்தால், எனக்கு நல்லவனாக மட்டும் நடந்து கொண்டால் உன்னை என் உதவி தளபதியாகவே நியமிப்பேன். உல்லாசமான வாழ்க்கையும் அளிப்பேன்.
அப்படியா?
ஆமாம், இதோ பார், உன் காத்தவராய்.
ஆமாம் அமரேந்திரா, நமது தளபதியாருக்கு தங்கமான குணம், தாராளமான மனம். அவர் தயவு மட்டும் நமக்கு இருந்தால்.
சீ, துரோகி! வஞ்சகத்திற்கு பரிசு வசதியான வாழ்வு, துரோகத்திற்கு கைமாறு துணை தளபதி பதவி.
இனியும் மறுத்தால்
என்னை அணுவணுவாக சிதைத்தாலும் உன் ஆசை வார்த்தைக்கு சம்மதிக்க மாட்டேன்.
அப்படியா? பார்த்து விடலாம். பெற்றுக்கொள் பூசாரி மகனே. யாரது?
நாகதேவா, போதும் உன் கொடுமை. எத்தனையோ பேர் கூறினார்கள் உன் அக்கிரமத்தை பற்றி. இன்று என் கண்ணெதிரே அதை கண்டுவிட்டேன். இந்த இணையத்தை இசை கலைஞனையும் சித்திரவதை செய்கிறான்.
அண்ணா,
அண்ணன் அல்ல, அநீதியை அழிக்க வேண்டிய மன்னன்.
மன்னன் மன்னனே மண்பொம்மை ஆகிவிட்டால் மக்களை அடக்கி ஆளு பொறுப்பு தளபதிக்குத்தானே.
அடக்கி ஆளும் லட்சணமாய் இது அரக்கச் செயல்.
இந்த தேச துரோகியை தண்டிப்பது அரக்கச் செயல்.
நீதான் துரோகி. இனியும் உன் அக்கிரமத்தை வளரவிட்டால் நாடே நாசமாகிவிடும். இந்த கணனை உன்னை தளபதி பதவியிலிருந்து நீக்கிவிட்டேன்.
அதற்கு முன்பே உம்மை அரச பதவியில் இருந்து அகற்றிவிட்டேன்.
என்ன? இவனை சிறையில் அடையுங்கள்.
படைத்தலைவா, இந்த கிழவனை சிறையிலே தள்ளு.
வேண்டாம் தளபதியாரே, அக்கிரமம், அநியாயம் வேண்டாம்.
நான் அப்பவே நினைச்சேன்டா.
ஆமாய்யா, நான் தான் மல்லிகா. தயவு செய்து என்ன விட்டுடுங்க ஐயா, உங்களுக்கு புண்ணியம் உண்டு.
பார் மல்லிகா,
என்னை முதலில் கொன்றுவிடு. என் கண்டதில்லையே இப்படி ஒரு ஜீவனை வதைக்காது, அவரை அடிக்காதே. வேண்டாம், வேண்டாம் நாகதேவா, வேண்டாம். மென்மையான கலைஞனின் மேனியை மிருகத்தனமாக சிதைக்காதே. வேண்டுமானால் என்னையே கொன்றுவிடு. என்னால் இதை காண சகிக்கவில்லை.
காண சகிக்கவில்லையா? அப்படியானால் நீங்களே அவனுக்கு புத்தி கூறுங்கள். மல்லிகா இருக்கும் இடம் எனக்கு தெரிந்தாக வேண்டும்.
நாகதேவா, இது அநியாயம். அடிக்காது, மேலும் மேலும் பாவத்தை குவிக்காதே.
பாவம், இதில் பாவம் என்ன இருக்கிறது பார்த்திபரே? காதலின் வேகத்தை பற்றி தான் உமக்கு வெகு நன்றாக தெரியுமே. ஆட்டக்காரி அபராஜிதாவை எப்படி நீர் காதலித்தீரோ அதே போலத்தான் நானும் இப்போது மல்லிகாவை காதலிக்கிறேன்.
வெற்றி, வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி.
என்ன மாதிரி
பிரபுவுக்கு மகத்தான மல்லிகாதேவி கிடைத்து விட்டாள்.
விஷயம் என்ன? பார்த்திபரே, மல்லிகா கிடைத்து விட்டாள். அமரேந்திரா, உன் இல்லை என் மல்லிகா கிடைத்து விட்டாள். இப்போது அவள் எங்கே இருக்கிறாள்?
தங்களுடைய உல்லாச தனியறையில்.
மல்லிகா என் உல்லாச தனி அறையில். பாவம், அவனுக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள். ஜாக்கிரதை, அவரை விட்டு விடாது.
குழந்தாய், அமரேந்திரா, அமரேந்திரா, வேண்டாம் குழந்தாய், தனியாக ஒருவனால் முடியாத காரியம். நீ மட்டுமா தப்பிச்சு அமரேந்திரா அதோ அதோ சிப்பாய்.
தங்களை இப்படியே விட்டு விட்டான்.
அமரேந்திரா, அமரேந்திரா, மக்களிடம் என் நிலையை சொல். அவர்கள் எனக்காக முயற்சிப்பார்கள். அடையாளத்திற்கு இதோ இதோ என் முத்திரை மோதிரம். முடியுமானால் முதலில் அந்த மல்லிகாவை காப்பாற்ற முயற்சி செய். ஒரு பெண்ணின் மானம் மன்னனின் உயிரையோட உயர்ந்தது. போ போ, சீக்கிரம் போய்விடு. இது மன்னன் பார்த்திபனின் ஆணை. போ போ, சீக்கிரம் போய்விடு. அதோ அதோ சிப்பாய்கள்.
என்ன வேண்டும் மல்லிகா? எதை தேடுகிறாய்? நீயா? பரவாயில்லை. ஆடும் மணிப்புறாவை அழைத்து வரச் சொன்னேன். பாடும் வனக்குயிலை கொண்டு வந்திருக்கிறார்கள். அன்று கலை விழாவின் போதே உன்னை கவனித்தேன். <laughs> அதிர்ஷ்டத்தை நான் மறந்தாலும் அது என்னை மறப்பதில்லை.
உண்மைதான். தவறு செய்யாமல் உங்களை தடுப்பதற்காக அதிர்ஷ்டம்தான் என்னை இங்கே அனுப்பியிருக்கிறது.
ஆ, என்ன சொன்னாய்?
நாட்டு நலனை பாதுகாக்க வேண்டிய நீங்கள் நாசப்பாதையில் போக வேண்டாம், அற்ப ஆசைகளுக்காக அழியாத பழியையும் பாவத்தையும் சுமக்க வேண்டாம் என்று சொல்கிறேன்.
<laughs> இதெல்லாம் கிழடுகள் பேச வேண்டிய வேதாந்தம். கோலக்குமரியே, இப்போது நீ கூற வேண்டியவை என்ன தெரியுமா? கொஞ்சும் மொழிகள், குலவும் கனிச்சொற்கள். அதோ பார், <laughs> கருத்தை மயக்கும் கரிரசம், <laughs> காதலை தூண்டும் காமரதி சித்திரம், <laughs> ஆசை துடிக்கும் நெஞ்சம். சாந்தா, சாந்தா, வா வா வா.
சீ, நீ ஒரு மனித மிருகம். தெய்வமே வந்தாலும் உன்னை திருத்த முடியாது.
என் விருப்பத்தை மறுக்கும் பெண்கள் இங்கிருந்து உயிருடன் திரும்பவும் முடியாது.
உயிர் மீது ஆசை இருந்தால் இங்கு வந்திருக்க மாட்டேன் நாகதேவா. நான் மனதில் வைத்து பூஜித்த தெய்வம்.
<laughs> அந்த அற்ப பயல் அமரேந்திரன் தானே. வந்து பார், அந்த பூசாரி மகன் சிறைச்சாலையில் அடிபட்டு துவண்டு கிடப்பதை.
என்ன, மன்னர் அழைப்பதாக சொல்லி அந்த மாவீரரை சிறையிலா அடைத்திருக்கிறாய்?
அது மட்டுமல்ல, சித்திரவதை செய்தேன், அவன் ஜீவனையே பறிக்கவும் போகிறேன்.
நாகதேவா, நீ நெருப்புடன் விளையாடுகிறாய். நாட்டு மக்கள் உன்னை மன்னிக்க மாட்டார்கள்.
நாட்டு மக்கள் <laughs> அந்த நாதியற்ற நாய்க்குட்டிக்கா?
ஆ, யார் நாதியற்றவர்? இந்த நாட்டையே ஆளப்பிறந்த அரசகுமாரன், அபராஜிதா பெற்ற செல்வம் அவர். அதற்கு ஆதாரமாயிருந்த சலங்கைகளை நீ மறைத்து விட்டதால் உண்மையை மறைத்து விட முடியாது நாகதேவா.
என்ன, அமரேந்திரன் அரசகுமாரன், அரசகுமாரன், அமரேந்திரன் அரசகுமாரன். அதற்கு ஆதாரம் சலங்கைகள். ஆஹா, சலங்கைகள். சாந்தா, நல்ல சமயத்தில் இந்த ரகசியத்தை கூறியதற்கு மிகவும் நன்றி.
அப்படியானால் அவரை பற்றி உனக்கு இதுவரை தெரியவே தெரியாதா?
<laughs> தெரியாமல் தான் இருந்தது, இப்போதுதான் எல்லாம் புரிந்தது. இனி அமரேந்திரனை உயிரோடு வைக்க மாட்டேன். இப்போதே சிறைச்சாலை.
நாகதேவா, வேண்டாம். உன்னை மன்றாடி கேட்கிறேன், அவரை விட்டுவிடு. உன் காலில் விழுந்து கெஞ்சுகிறேன்.
<laughs> பைத்தியக்காரி, அந்த வஞ்சகனுக்காகவா இப்படி கதறுகிறாய்? அவன் மல்லிகாவை காதலிக்கிறான். சாந்தா, நீயா எப்படி இங்கு வந்தாய்? யாரெங்கே? பிடியுங்கள் அவனை.
வேண்டாம், வேண்டாம்.
சாந்தா, சாந்தா. ஏய், வீரர்களா, ஏய், வீரர்களா, பிடியுங்கள், விட்டு விடாதீர்கள் அவர்களை, பிடியுங்கள் அவர்களை, என் கட்டை அவிழ்த்து விடுங்கள். என் வீரர்களா, வாருங்கள், சீக்கிரம். பிடியுங்கள் அவர்களை. வாருங்கள், சீக்கிரம்.
ஏன்
மல்லிகாவை மறந்துவிட்டேன். அவளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும்.
பொறுங்கள், மல்லிகா நமது குமரன் கோவில் மண்டபத்தில் பத்திரமாக இருக்கிறார்.
இல்லை இல்லை, உனக்கு தெரியாது. அவளை பிடித்துக் கொண்டு வந்து விட்டதாக சிறையில் சொன்னார்கள்.
அவர்கள் கொண்டு வந்த மல்லிகா நான் தான்.
என்ன, மல்லிகாவை காப்பாற்றுவதற்காக நீயா அப்படி பொய் சொன்னாய்?
அப்படி சொன்ன தவறா?
தவறில்லை சாந்தா. பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமென என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். சாந்தா, என் வாழ்விலே இப்படிப்பட்டதொரு பெண்ணின் உறவும் துணையும் கிடைத்தது என் பாக்கியம்தான்.
உண்மையில் நான் தான் பெரிய பாக்கியசாலி.
ஏன் அப்படி?
இப்போது என் வாழ்க்கை ரதத்தையே நடத்தி செல்பவர் யார் தெரியுமா?
நாடெங்கும் புகழ்பெற்ற நாதஸ்வர வித்வான் என்பாய்.
அது மட்டுமல்ல,
திடுக்கிடும் போராட்டத்தில் தீர வீர சூரன் அதானே?
அதுவும் போதாது.
இன்னும் என்ன?
இந்த நாட்டையே ஆள பிறந்த
எதிர்கால தளபதி என்று ஆரூடம் சொல்கிறாயா?
இல்லை, தளபதியும் அமைச்சர்களும் தலைவணங்க கொலுவீற்றிருக்க போகிற.
சாந்தா, அதோ பார்.
நம்பிக்கை இல்லை.
என்ன புரட்டு, என்ன வேடிக்கை! திடீரென்று மன்னரை காணோமா? அதனால் நாகதேவனே இனிமேல் ராஜாவா? அதற்கு ஒரு தண்டோரா?
எல்லாம் அந்த நாகதேவனுடைய சூழ்ச்சிதான். கிராம தலைவர்களை நாம் பயந்தபடியே நடந்துவிட்டது. அரண்மனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அமரேந்திரன் கதியும் என்னவாகிற்றோ தெரியவில்லை.
அதோட நம்ம ஐநாள் கோயில் பூசாரி காத்தவராயனும் கொஞ்ச நாளா காணோம்ங்க.
உண்மைதான், காத்தவராய நம்பிக்கைக்குரிய நண்பர். இந்த சமயத்தில் அவர் இருந்திருந்தால்.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்! யார்? அமரேந்திரன். பார்த்திப மன்னர் வாழ்க! நமது மன்னர் உயிரோடு தான் இருக்கிறார். அவரை சிறையில் அடைத்திருக்கிறார் நாகதேவன்.
இல்லை இல்லை, முழு பொய், அவனை நம்பாதீர்கள்.
இதோ மன்னரின் முத்திரை மோதிரம். ஆம், மன்னரின் முத்திரை மோதிரம். மன்னரின் முத்திரை மோதிரம். முத்திரை மோதிரம். பார்த்திப மாமன்னர், பார்த்திப மாமன்னர்! ராஜவிசுவாசம் உள்ள வீரர்களே, ஒப்பற்ற உங்கள் உயிரையும் வீரத்தையும் ஒரு துரோகிக்கு பலியாக்காதீர்கள். இனியும் அக்கிரமத்தை ஆதரிக்காதீர்கள். நயவஞ்சக நாகதேவனுக்கு மாரியும் மற்றவர்களும் கையாட்கள். எங்கே அவர்கள்?
என்னை காப்பாற்றுவதற்காக சாந்தா தன்னையே பலியாக்கி கொண்டிருக்கிறார் இந்த பாவிகளிடம். ஆமாம்மா, அப்படித்தாம்மா இருக்கும், அப்படித்தான் இருக்கும். என்னம்மா? என்னால் இனிமேல் நடக்க முடியாது. ஒரே தாகமா இருக்கு. தாகமா இருக்குதா? குடிப்பதற்கு. அம்மா, தண்ணி அதான் இருக்குது. இப்படி நீங்க உட்காருங்கம்மா, நான் போய் கொண்டு வர்றேன். அரண்மனைக்கு போன அவர் கதியும் என்னவாயிற்றோ?
அலங்காரம்.
விடு, விடு, பாவி, என்னை விட்டு விடு. அலங்காரம், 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 என்னை விட்டு விடு, பாவி, விட்டு விடு என்னை, விட்டு விடு. அலங்காரம், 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 என்னை விட்டு விடு, பாவி.
நாகதேவன்,
அரச முத்திரை.
சாந்தா, அமரேந்திரன் அரசகுமாரன் என்பதை நிரூபிப்பதற்கு ஆதாரமாக இருந்த சலங்கைகள் தொலைந்து விட்டன.
விரும்புகின்ற பொருள் விலகி விலகி செல்லும் போதுதான் அதன் மீதுள்ள ஆசையும் அசுரவெறியாக மாறுகிறது.
விலகினில் அட பாவி!
ஆம், பருவ அழகு குலுங்கும் உன்னை அடையாதவரை நான் பாவிதான் மல்லிகா, நான் பாவிதான். அளவுக்கு மீறி என் பொறுமையை நீ சோதித்து விட்டாய்.
பேயே, நெருங்காதே.
மல்லிகா வா, எங்கே ஓடுகிறாய்?
என் சலங்கை, அதை காலால் மிதிக்காதே. அந்த சலங்கை என்னிடம் கொடுத்து விடு, என்னிடம் கொடுத்து விடு.
அந்த சலங்கை
அதற்கு ஆதாரமாயிருந்த சலங்கைகளை நீ மறைத்து விட்டதால் உண்மையை மறைத்து விட முடியாது நாகதேவா.
ஆம், அதே சலங்கை. இது உனக்கு அவ்வளவு முக்கியமானதா?
அதை பற்றி உனக்கு தெரியாது. என் வாழ்விலே அழிக்க முடியாத அன்பையும் அடைய முடியாத பாக்கியத்தையும் அள்ளித்தந்த அற்ப சின்னம் அது.
அது மட்டுமா? ஆண்டியை அரசனாக்கும் அடையாள சின்னம், அவனுக்கு உன்னை அரசியாக்கும் ஆதார சின்னம் எல்லாம் எனக்கு தெரியும். சதிகாரி,
என்ன சொல்லுகிறாய்?
அபிநயக்காரியே, அறியாதவள் போல் நடிக்காதே. எங்கே மற்றொரு சலங்கை?
என்னிடம் மற்றொரு சலங்கை இல்லை.
மற்றொரு சலங்கையையும் கொடுத்தால் நான் உன்னை விடுவேன்.
அக்கிரமத்தால் அழிந்து போகாதே. விடு என்னை, விடு.
முடியாது, முடியாது. யாரங்கே?
சலங்கையை கைப்பற்றி விடலாம் என்று கனவிலும் நினைக்காதே.
<laughs>
சாந்தா, சலங்கை விட்டு விடாதே. சாந்தா, சலங்கை விட்டு விடாதே, விட்டு விடாதே சாந்தா, விட்டு விடாதே.
காலை விடு. மல்லிகா, மல்லிகா,
சாந்தா, இந்த சலங்கை.
இன்றோடு நீ துளைந்தான்.
சாந்தா, தப்பி ஓடிவிடு, தப்பி ஓடிவிடு சாந்தா. மல்லிகா, நீ என்னை பற்றி கவலைப்படாதே.
விடு.
ஓடிவிடு சாந்தா, ஓடிவிடு.
என்ன துணிச்சல்! யாரங்கே? இவளை கொண்டு போய் சிறையில அடையுங்கள்.
பிடியுங்கள் இவளை, பிடியுங்கள் இவளை. அது என்ன சங்கரிதான். கிளம்புடா, எப்படியாவது காப்பாத்துடா வாடா.
தங்கச்சியாவது அண்ணனாவது.
அடியே ரிஷபன், ரிஷபன்.
ரிஷபனாவது நந்தி என்ன காளமேகம்.
நீங்களா? என்ன இந்த வேஷம்? ஏங்க வந்தீங்க?
வா சொல்றேன். அமரேந்திரன் ஐயனார் காட்டிற்கு வந்து விட்டானா? அவன் ஏன் இங்கு இழுத்துக் கொண்டு வரவில்லை?
நிலைமை மோசமாகி விட்டது. நமது சிப்பாய்களும் அவன் பக்கம் சேர்ந்து விட்டான்.
என்ன?
மன்னரின் முத்திரை மோதிரம் அவன் கையில் இருக்கிறது. அரசர் சிறையில் இருப்பது
போதும், நிறுத்து. நமது படைகளை உடனே திரட்டு. அமரேந்திரன் கூட்டத்தையே பூண்டோடு அழிக்க வேண்டும்.